ஒரு நாள் நள்ளிரவு செங்கல்பட்டில் படப்பிடிப்பை முடித்துக்கொண்டு காரில் திரும்பிக் கொண்டிருந்தார் எம்ஜிஆர். வழியில் போலீஸ் உடையில் இருந்த ஒருவரை கவனித்தார். கார் அவரை கடந்து போயிருக்க காரை நிறுத்த சொன்னார். கார் பின்னோக்கி சென்று போலீஸ்காரர் அருகே நின்றது. கதவு திறந்து ஏறுங்க, எங்க போகணும் என்று கேட்க போலீஸ்காரர் பரவாயில்லை, நான் பஸ்ஸில் வருகிறேன் என்கிறார். இனிமேல் இந்த ரூட்டில் பஸ் கிடையாது, ஏறிக்கொள்ளுங்கள் என எம்ஜிஆர் கட்டாயப்படுத்த அவர் ஏறிக்கொண்டார். லைட்டை போட்டு சாப்பிட்டீங்களா என கேட்டு பழங்களை எடுத்து கொடுத்தார். அவர் நான் ஓசியில் காரில் வருவதே பிடிக்கவில்லை, என்னை வற்புறுத்த வேண்டாம் என்றார். சிறிது நேர பயணத்திற்கு பிறகு அவர் வீடு வருவதற்கு முன்பே நிறுத்த சொன்னார். நீங்க சொன்ன அட்ரஸ் இன்னும் வரவில்லை என சொல்ல, பரவாயில்லை, நான் சாதாரண போலீஸ், காரில் வந்து இறங்கினால் தப்பாக நினைப்பார்கள் என நன்றி சொல்லி இறங்கிக் கொண்டார். அவரின் நேர்மை எம்ஜிஆரை சிலிர்க்க வைக்கிறது. அவரை பற்றி விசாரிக்க அவர் நேர்மையானவர், எந்த கெட்ட பழக்கமும் இல்லாதவர். அவருக்கு மூன்று பெண்கள். அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்க போதிய வசதி இல்லை என கேள்விப்படுகிறார். அவரை தோட்டத்துக்கு வரவழைத்து என்னை உங்கள் சகோதரனாக நினைத்துக் கொள்ளுங்கள் என பெண்களின் திருமணத்திற்கு பண உதவி செய்து மணமக்களை நேரில் சென்று வாழ்த்தினார்.